ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் மட்டும்தான் தன் சொந்த வீட்டிலேருந்து உட்காருவார். சரிங்களா? அப்படி உட்காரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா நிச்சயமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல்ல என்ன நல்லா இருக்குன்னா படிப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? படிப்பு நல்லா இருக்கும், மெமரிஸ் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஓரளவுக்கு யோசிப்போம், இதுக்கு மேலே மறந்துடுவோம். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, மற்றவங்களுக்கு போவோம், சக்ஸஸ் ஆகும், நமக்கு சக்ஸஸ் ஆகாது. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் அதை யோசிக்கிறதும் நிறைவேறும், நீங்கள் நினைக்கிற காரியமும் உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி வாய்ப்புன்றது பிரமாதமாக இருக்குது. அப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். இது போக அடுத்தது வந்து பார்த்துட்டோம்னா இந்த காதல், கல்யாணம், திருமணம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறைய பேருக்கு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் உட்காந்துருக்கிறாரு. அவர் கூட 14ஆம் தேதிக்கு மேலே போய் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இணையிறாரு. அப்படி இணையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா இந்த காதல், கல்யாணம், திருமணம் எல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவதுன்றது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கப்படுதுங்க. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், அதாவது சிம்ம லக்னத்தில், சந்திரனுடைய திசையில் 42 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது அதாவது இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து பார்த்திங்க அப்படின்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி 3வது ராசி தான் இந்த mithuna rasi. இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இந்த 12 ராசிக்காரங்களுக்கு ரொம்பவும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்குன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களை தான் நான் சொல்லுவேன். அது ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேங்க, நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா 6ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள். ஏதாவது இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது வாஸ்து பார்க்குற மாதிரி இருந்தால் அதுக்கு உகந்த நாள் 6ஆம் தேதி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதே 6ஆம் தேதி வந்து நிறைஞ்ச அமாவாசை. சரிங்களா? அது போக பார்த்தா 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. பொதுவாக பாருங்கள், அதாவது இந்த ஆவணி மாதம் நம்ம எடுத்துக்கிட்டாவே பிள்ளையார் தான் ஞாபகம் வரும், விநாயகர் தான் ஞாபகம் வருவார். அப்படி பார்த்தா விநாயகர் சதுர்த்தின்றது 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 22ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமி. சரிங்களா? அதாவது திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வரவங்களுக்கு நிறைய பேருக்கு வேண்டுதல் வச்சுருப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் உகந்த நாள் பௌர்ணமி. அதாவது 22ஆம் தேதி பௌர்ணமிங்க. 27ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது மகா பரணி. பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான்றது ஐதீகம். இது நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாது. பொதுவாகவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தரணி ஆழ்வான்றது ஐதீகம். அவங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக பார்க்கலாம். அது ஒரு முக்கியமான ஒரு நட்சத்திரம். அது போக பார்த்தா 29ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி, கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். அதாவது எனக்கு ரொம்பவும் ஒரு தொழில் முடக்கமாக இருக்குங்க, மனசோர்வாக இருக்கேன், என்னால் எதையுமே சாதிக்க முடியலைங்க, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியுமோ அப்படின்னு நான் உக்காந்துருக்குறேங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் 29ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லது நடக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஏன் நம்ம நல்லா இருக்கணும் முதல்ல சொன்னோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கே அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். இதை நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். புதன் பகவான் நம்ம ஏன் சொல்கிறோன்னா, கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் தான். நமக்கு எவ்வளோ படிப்பு கொடுக்கணும், எவ்வளவு யோசிக்கிற திறன் கொடுக்கணும், எவ்வளோ புக்ஸ் படிக்கிறது, எவ்வளோ மைண்டில் நமக்கு வந்து மெமரி ஆகிறது, பொதுவாகவே ஒரு காரியம் செய்யலாமா வேண்டாமா, இது எல்லாமே தீர்மானிக்கிறவரில் யாருன்னா புதன் தான். பொதுவாக எல்லாமே அந்த 12 ராசிக்காரங்களுக்குமே கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் தான். அதுக்கு தான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறோம் நம்ம புதன் பகவானை. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1.5 மாசமாக நிறைய குழப்பத்தை கொடுத்துட்டாரு. காரணம் என்னென்னா, உங்கள் வீட்டுக்கு அதிபதி கடக ராசியில், உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் கடக ராசியில் போய் உக்காந்து அதாவது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அவர் வந்து வக்கரம் ஆயிட்டார். அந்த வக்கரமான காலம் என்னாச்சு அப்படின்னா, கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா பல தொந்தரவுகள் கொடுத்துட்டார். அப்படியாப்பட்ட புதன் பகவான் வந்து இப்போ வக்கரம் வந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ரெண்டாவது, அந்த புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆவணி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தான் அவர் வந்து இப்போ ரெண்டாவது வீட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா மூணாவது வீட்டுக்கு போயிடுவார். எங்கே? அதாவது சூரியனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு போயிடுவார். அப்போ பொதுவாகவே பாருங்க, சூரியனும் புதனும் இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். எந்தெந்த ராசிக்கு? அதாவது புதனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு, கன்னி ராசிக்கு நல்லா இருக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த உடைய மூணு ராசிக்காரங்களுக்குமே அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் போது என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க வந்து வேற இடத்துல இவங்களுக்கு நீங்கள் கை கட்டி சம்பளம் வாங்கினாலும் ஆனால் உங்களுக்கு கீழே 4 பேர் வேலை செய்வாங்க. அதுதான் இந்த புதன் ஆதித்ய யோகம். ஐந்தாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா உங்களால் மற்றவங்க வாழ்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றவங்க உங்களால் கெட்டு போயிட்டாங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. புரிஞ்சுங்களா? ஏன்னா மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருப்பீங்க, மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்க மாட்டீங்க. அதுதான் இந்த புதன் ஆதித்ய யோகம் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து அவர் வந்து இப்போ வந்து வக்கரத்திலிருந்து வெளியில் வந்து அடுத்தது 14ஆம் தேதி சூரியனோட போய் இணையிறார். அது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது தனஸ்தானத்தில் இருந்து குடும்பஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன கொடுப்பாருன்னா தைரியத்தை கொடுத்துருவார். நம்மளால் முடியும், சாதிக்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் மட்டும்தான் தன் சொந்த வீட்டிலேருந்து உட்காருவார். சரிங்களா? அப்படி உட்காரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா நிச்சயமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல்ல என்ன நல்லா இருக்குன்னா படிப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? படிப்பு நல்லா இருக்கும், மெமரிஸ் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஓரளவுக்கு யோசிப்போம், இதுக்கு மேலே மறந்துடுவோம். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, மற்றவங்களுக்கு போவோம் சக்ஸஸ் ஆகும், நமக்கு சக்ஸஸ் ஆகாது. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் அதை யோசிக்கிறதும் நிறைவேறும், நீங்கள் நினைக்கிற காரியமும் உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி வாய்ப்புன்றது பிரமாதமாக இருக்குது. அப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். இது போக அடுத்தது வந்து பார்த்துட்டோம்னா இந்த காதல், கல்யாணம், திருமணம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறைய பேருக்கு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் உட்காந்துருக்கிறாரு. அவர் கூட 14ஆம் தேதிக்கு மேலே போய் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இணையிறாரு. அப்படி இணையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா இந்த காதல், கல்யாணம், திருமணம் எல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அது போக இந்த விளையாட்டுத்துறை, நடனத்துறை மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குருவாக இருந்து நம்ம கற்றுக்குறோம். ஒரு சிலம்பாட்டம் கற்றுக்குறோம், ஒரு அதாவதுன்றது ஒரு கபடி கற்றுக்குறோம், ஒரு கிரிக்கெட் கற்றுக்குறோம். ரெண்டாவது அது போக வந்து பார்த்தா ஒரு ஸ்போர்ட்ஸ் லைனில் ஆர்வமாக இருக்கிறோம். இது மாதிரி அதாவது செஸ்ஸு, ஃபுட்பாலு, இன்றைக்கி வாலிபால், இது மாதிரி எந்த விளையாட்டு துறையில் இருந்தாலும் அவங்களுக்குள்ளார ஒரு கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறார் பார்த்தீங்களா? ஜென்மத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 4ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து பார்த்தா தன்னோட சொந்த வீட்டில் இருப்பார்.
குருவோட இணைஞ்சிருப்பார். அப்படி இணையிற காலமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பொதுவாக சுக்கிரன் எப்படின்னா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு, மாத்துறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு, இது மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கெல்லாம் வாங்கணும் பிடிக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த 4-5 தேதிக்குள்ளார வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஆல்ரெடி உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக இருக்கிறார். கிட்டத்தட்ட திருக்கணித முறைப்படி மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு வந்துட்டார். அந்த குரு பகவான் வந்த குரு உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக இருக்கிறார். மற்ற கிரகம் பாருங்க, இந்த செவ்வாய் பார்வை எடுத்துக்கோங்க, 4, 7, 8, அது பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். அதே மாதிரி சனி பார்வை எடுத்துக்கோங்க, 3, 7, 10, பார்க்குற வீட்டுக்கு தான் பலன் கொடுப்பார். அதே மாதிரி ராகு கேதுடைய பார்வை 3, 7, 11, பார்க்குற வீட்டு தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் செய்வார். அப்போ குரு உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறார் இல்லையா, ஜென்ம குரு. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தா 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா திருமணத்துக்கு அருமையான ஒரு யோகம். ஜென்ம குரு அதாவது சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு உங்களுக்கு. நல்லவர் வல்லவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பி செய்யலைன்னா குரு பாறுபட்ட கோடி புண்ணியம் அதுதான் சொல்லுவாங்க. குரு நம்ம ராசி பார்க்குறாரு, நல்லதான் பண்ணுவார், திருமணத்தை கொடுத்துருவார். ரெண்டாவது பார்த்தா அப்படின்னா இன்றைக்கி அயல்நாட்டு யோகம் உண்டு. இது போக பார்த்தா நம்ம வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும்போது, அதாவது யாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அவங்க சாதிக்கிறாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியும். வாய்ப்பே கொடுக்காமலே அவங்க சாதிக்க மாட்டாங்க, அதுக்கு ஆக மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை ஏற்றுக்க முடியாது இல்லையா? சாதிக்கிற இடத்துல இப்போ குரு வந்திருக்கிறாரு. அதனால நிச்சயமாக நீங்கள் அதாவது முழுமையாக உழைப்பை நம்பணும். நமக்கு இன்றைக்கி நல்ல நேரம் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வெளியில போய் முயற்சி எடுத்தால் தான் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். ஐயோ நமக்கு நல்ல நேரம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு இன்னைக்கு கால் மேல் கால் போட்டுட்டு விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒரு காரியம் நடக்க போகிறதில்ல இல்லைங்களா? அதனால என்ன அப்படின்னா சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது போக உங்களுக்கு சனி பகவான் வந்து ஜீவன சனியாக இருக்கிறார், தொழில் சனி, அதாவது கர்ம சனியாக இருக்கிறார். பொதுவாகவே உங்களுக்கு வந்து 2025 மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி பார்த்தா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்துட்டார். அப்போ வரும்போது உங்கள் ராசிக்கு 9வது பாவகத்தில் இருக்கிற சனி பகவான் இப்போ 10வது பாவகத்துக்கு வந்துட்டார். அப்போ மெயினாக பார்த்தா இந்த அதாவதுன்றது மார்ச் 29லிருந்து இந்த 5 மாத காலமாக ரொம்ப வாட்டி வதச்சி எடுத்துட்டாரு, அதாவது மிதுன ராசிக்காரங்களை. இதில் தொழிலில் இருந்தும் கிட்டத்தட்ட கவர்மெண்ட் வேலையில் நான் இருக்கிறேன்னு கூட சொல்லிக்கலாம் பெருமையாக, வளர்ச்சி இல்லை, அலுவலகத்தில் பிரச்சனை, அதாவது ஒரு நல்ல காரியம் பண்ண முடியாமல், ஒரு காரியம் செய்ய முடியாமல், சாதிக்க முடியாமல், கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி இந்த ஒரு 6 மாத காலமாக இருக்கக்கூடிய காலம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து கெட்ட இடத்துல இருந்து பார்த்த சனி பகவான் இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி திருக்கணித முறைப்படி அவர் வந்து அதாவது எப்படி போயிட்டாருன்னா வக்கரம் ஆயிட்டார். அப்போ வக்கரம் ஆயிட்டாருன்னா இது ஒரு கேப் உங்களுக்கு, நீங்கள் சாதிக்கிறதுக்கு உண்டான இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. சரிங்களா? இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகணும். அப்போ தண்ணி இல்லை இல்லைன்னா ஈஸியாக போயிடலாம். இல்லை நமக்கு ஒரு படகு இருந்தால் அந்த பக்கம் போயிடலாம். அதாவது பிடிப்பில்லாத படகு துடுப்பில்லாத பயணம் பண்ணும்போது அந்த வாழ்க்கை பிரகாசமாக இருக்காது இல்லைங்களா? அதனால் பார்த்தா இந்த ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் தொழிலை மாற்றிக்கிறதுக்கு, ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு, புதுசாக தொடங்கிக்கிறதுக்கு, இது போக வெளிநாடு வெளி பயணம் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, திருமணம், கல்வி, அதாவது புத்திர பாக்கியம், இது எல்லாமே நீங்கள் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் நல்லாவே இருக்கும், பயப்பட வேண்டாம். அதுக்கு நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன காரணம், ஜென்மகுரு நல்லது பண்ணுறாரு, சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு, நல்லதை மட்டும்தான் செய்வார். இது போக உங்களுக்கு சுக்கிரனும் குரு இணைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறாரு. 14ஆம் தேதிக்கு மேலே தைரியஸ்தானத்துக்கு கூட போய் இணையிறாரு. ஏன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியே சூரியன் தான், அவர் கூட போய் இணையிறாரு. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பார். புரியுதுங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு ராகு பகவானும் பொதுவாக பார்த்தா பாக்கிய ராகுவாக இருக்கிறார், நல்லது பண்ணுவார். அது போக வந்து பார்த்தா தைரிய கேது உட்காந்துருக்கிறார். இதை விட உங்களுக்கு என்ன நல்ல நேரம் வேணும்? சொல்கிறவங்களாம் நல்லா தான் இருக்குது சாமி சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கலேன்னு கேட்குறீங்களா? கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க மிதுன ராசிகளை பிறந்தவங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம ஒரே மாதிரி நம்ம பொது பலனில் சொல்லலாம், இண்டிவிஜுவலாக சொல்ல முடியாது. அதுக்கு தான் அவங்கவுங்க சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சா, 3 விஷயங்கள் நல்லா இருந்துட்டா நான் சொன்ன மாதிரி இதில் கண்டிப்பாக நீங்கள் டாப்பில் உட்காந்துவீங்க. ஒன்று, நம்மளோட நட்சத்திரத்துக்கு அதிபதி, நம்மளோட ராசிக்கு அதிபதி, நம்மளோட லக்னத்துக்கு அதிபதி, இந்த 3 பேரும் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணம், நீங்கள் வந்து செவ்வாய், அதாவது மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா அதிபதி யார்? ராகு பகவான். அடுத்தது பார்த்தா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அதிபதி குரு பகவான். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல உட்காந்துருக்கணும் ஒன்று. அடுத்தது உங்களோட ராசிக்கு அதிபதி யாரு? புதன். அவர் நல்ல இடத்துல உட்காந்துருக்கணும். இது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்கள் லக்னத்துக்கு அதிபதி யாரு? ஒரு உதாரணம் சிம்ம லக்னம் வச்சுக்கோங்களேன். சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரியன், அவரும் உங்கள் ஜாதகத்துக்கு நல்ல இடத்துல உட்காந்துருக்கணும். இது போக உங்களோட திசா புத்தி நல்லா இருக்கணும். விதிக்காரகன்னு சொல்லக்கூடிய 5, 7, 9ஆம் இடத்துக்கு அதிபதிகள் நல்லா இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு ஜாதகம். சரிங்களா? கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. முதல்ல உங்கள் ஜாதகம், உங்ககிட்ட இருக்கிற ஜாதகம், அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள், சர்ச் பண்ணுங்கள். அதில் நம்மளோட கிரக நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக சொல்கிற நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.